உங்கள் சிந்தனைக்கு அகித்தோப்பேலின் ஆலோசனை என்றால் என்ன? அவனுடைய ஆலோசனை சிறந்ததாக இருந்தாலும் அது ஏன் வெற்றி பெறவில்லை? அவன் ஏன் தாவீதுக்கு விரோதமாக எழும்பினான்? அவன் துரோகம் செய்ய தூண்டிய காரணங்கள் என்ன? அவனின் சதி திட்டம் எந்த அளவுக்கு வெற்றி பெற்றது? அகித்தோப்பேல் இன்றைக்கு உணர்த்தும் பாடங்கள் என்ன? இது போன்ற கேள்விகளுக்கு இந்த காணொளியை பதிலுண்டு, தவறாமல் கேளுங்கள்.
நமது இரட்சகராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். என்னுடைய செய்திகளை கிரமமாக கேட்டு வரும் உங்களுக்கு என்னுடைய நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த செய்திகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அதோடு சேர்ந்து அந்த பெல் ஐக்கானையும் அழுத்தும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். அப்படி செய்யும் பொழுது நான் வாரந்தோறும் அனுப்புகிற செய்திகளை பற்றியுள்ள நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இந்த நாளில் கூட தியானிக்க போகிற தலைப்பு என்னவென்றால், அகித்தோப்பேலின் ஆலோசனை அல்லது சதித்திட்டம் அல்லது அவனுடைய திட்டம் என்றால் என்ன என்பதை குறித்து இந்த பகுதியில் பார்க்கலாம். பொதுவாக நாம் பார்க்கும் பொழுது ஒரு சபைக்கு விரோதமாக, இயக்கத்துக்கு விரோதமாக, தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக கலகம் செய்து சதி ஆலோசனை செய்வர்களை குறித்து இந்த வார்த்தை சொல்லி நாம் ஜெபிப்போம். கர்த்தாவே, அகித்தோப்பேலின் ஆலோசனை அபத்தமாக்கி போடும், மடமையாக்கி போடும் என்று நாம் ஜெபிப்பது வழக்கம். ஏன் அப்படிப்பட்ட வார்த்தை சொல்லி ஜெபிக்கிறோம் என்பதற்கு பல காரணங்கள் உண்டு. அதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஏனென்றால் இது எப்படி பார்க்க வேண்டும் என்றால், மிகப்பெரிய ராட்சதனான அந்த கோலியாத்தை ஒரு கூழாங்கல்லினாலே ஜெயித்த அந்த தாவீது இளம் வயதிலேயே பயமில்லாமல், இளங்கன்று பயமறியாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இளம் வயதிலேயே அந்த கோலியாத்தை, வெளியே உள்ள அந்த எதிரியை தோற்கடித்த அந்த தாவீது தன்னோடு கூட இருந்து தனக்கு ஆலோசனைக்காரனாக இருந்த அந்த அகித்தோப்பேலை குறித்து ஏன் அவ்வளவு பயப்பட வேண்டும்? குறிப்பாக பதினஞ்சு முப்பத்தி ஒண்ணுல பார்க்கும் பொழுது,
அப்சலோமோடே கட்டுப்பாடு பண்ணினவர்களுடன் அகித்தோப்பேலும் சேர்ந்திருக்கிறான் என்று தாவீதுக்கு அறிவிக்கப்பட்ட போது தாவீது, கர்த்தாவே, அகித்தோப்பேலின் ஆலோசனையை பைத்தியமாக்கி விடுவீராக என்றான்.
தன்னோடு கூட இருந்த அந்த அகித்தோப்பேல் தன் மகனோடு சேர்ந்து தன்னுடைய அரசாட்சியை கவிழ்ப்பதற்காக திட்டம் தீட்டுதை அறிந்த உடனே அவன் ஜெபித்த ஜெபம் என்னவென்றால், ஆண்டவரே, அவனுடைய ஆலோசனையை பைத்தியமாக்கி போடும் என்றுதான் ரெண்டு சாமுவேல் பதினஞ்சு முப்பத்தி ஒண்ணுல பார்க்கலாம். அது மாத்திரமல்ல, பதினஞ்சு முப்பத்தி நாலுல பார்க்கும் பொழுது,
நீ நகரத்திற்கு திரும்பி போய் அப்சலோமை நோக்கி, ராஜாவே, உம்முடைய ஊழியக்காரனாயிருப்பேன். முன் நான் உம்முடைய தகப்பனுக்கு ஊழியக்காரனாயிருந்தேன். இப்போது நான் உமக்கு ஊழியக்காரன் என்றாயேயாகில் எனக்காக அகித்தோப்பேலின் ஆலோசனையை அபத்தமாக்குவாய்.
ஊசாயை வந்து அப்சலோமோடு இருக்கும்படியா அவனை ஒரு ஒற்றனாக அனுப்பி அவனுடைய சதித்திட்டங்களை நீ பைத்தியமாக்கி போடும் என்று ஊசாயிடம் சொன்னதாக கூட பார்க்கலாம். இப்படி இரண்டு தடவை அவனுடைய ஆலோசனையை பைத்தியமாக்கி போடும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தாவீது ஏன் பயந்து காணப்பட்டான்? ஏன் அந்த தாவீதுக்கு அந்த பயம் ஏற்பட்டது? அதில் உள்ள அர்த்தங்கள் என்ன? அதனுடைய காரணங்கள் என்ன? இவ்வளவு பெரிய மாவீரன், வெளியே உள்ள எதிரியை ஜெயித்த அந்த தாவீது உள்ளே உள்ள தன்னுடைய நண்பர்களுடைய துரோகத்துக்காக ஏன் அப்படி பயப்பட வேண்டும் என்பதை குறித்து இப்பொழுது பார்க்கலாம். என்னவென்றால், இந்த அகித்தோப்பேல் யார் என்றால், அவன் ஒரு சிறந்த ஆலோசனைக்காரன், ஒரு மிலிட்ரி ஸ்ட்ராட்டஜிஸ்ட். போர்க்களத்தை பற்றி நன்கு அறிந்தவன், யாரை எப்படி வீழ்த்த வேண்டும், எந்த மாதிரி போர் யுக்திகளை கையாள வேண்டும் என்பதை பற்றி அவனுக்கு கர்த்தர் நல்ல ஞானத்தை, அறிவை கொடுத்திருந்தார், விஸ்டத்தை கொடுத்திருந்தார். அதனால் அவன் தாவீதுக்கு மிகவும் நெருக்கமானவனாக ஒரு காலத்தில் காணப்பட்டான். அதாவது இவருடைய ஆலோசனைகள் ஒரு காலத்தில் தேவனுடைய ஆலோசனையை போல் இருந்ததாக நாம் பார்க்கலாம். அந்த அளவுக்கு இவனுடைய ஆலோசனை மிக சிறப்பாக இருந்ததாக நாம் பார்க்கலாம். எப்படி என்றால், ரெண்டு சாமுவேல் புத்தகம் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி மூணுல பார்க்கும் பொழுது,
அந்நாட்களில் அகித்தோப்பேல் சொல்லும் ஆலோசனை தேவனுடைய வாக்கைப் போல இருந்தது. அப்படி அகித்தோப்பேலின் ஆலோசனையெல்லாம் தாவீதுக்கும் இருந்தது, அப்சலோமுக்கும் அப்படியே இருந்தது.
அப்சலோமுடைய காலத்திலும் சரி தாவீதுடைய காலத்திலும் இவனுடைய ஆலோசனைகளை கர்த்தருடைய வார்த்தைகளாக மக்கள் மதித்த காலம் உண்டு. அந்த அளவுக்கு இவன் திட்டமிடுகிறதில் கில்லாடி. இன்றைக்கு சொல்ல போனால் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படிம்பாங்களா, வியூக வகுப்பாளர் அப்படிம்பாங்களா, அது மாதிரி போர்க்களத்தை யுக்தியை வகுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய திறமை பெற்றவனாக இந்த அகித்தோப்பேல் காணப்பட்டான். ஒரு காலத்தில் தாவீதுக்கு மிகவும் நெருக்கமானவனாக காணப்பட்டான். ஆனால் பின்னாட்களில் அவன் தாவீதை விட்டு விலகி அவனுடைய மகன் அப்சலோமோடு இணைந்து தாவீதுக்கு விரோதமாக, அவனுடைய அரசாட்சிக்கு விரோதமாக கலகம் செய்தான். இவனை பற்றி பார்க்கும் பொழுது எப்படி புதிய ஏற்பாட்டில் யூதாஸ் காரியோத் வந்து இயேசு கிறிஸ்து துரோகம் பண்ணி காட்டி கொடுத்தானோ, அதே போல இந்த அகித்தோப்பேல் தாவீதோடு கூட இருந்து அவனுக்கு துரோகம் செய்து அவனை காட்டி கொடுத்தான். இவன் தான் பழைய ஏற்பாட்டினுடைய யூதாஸ் என்று அழைக்கலாம் என்று அநேக வேத பண்டிதர்கள் கருதுகிறார்கள். அந்த அளவுக்கு இவன் துரோகம் செய்வதற்கு ஒரு அடையாளமாக திகழ்கின்றான். எப்படி பவுலுக்கு வந்து தேமா விட்டு விலகி போனானோ அதே போல தாவீதை விட்டு விலகி போன முக்கியமான நபர் யார் என்றால் இந்த அகித்தோப்பேல். ஏன் இந்த அகித்தோப்பேல் வந்து தாவீதை விட்டு விலகி போனான் என்பதற்கு இரண்டு வகையான காரணங்கள் இருப்பதாக சொல்லுகிறார்கள். ஒன்று என்னவென்றால், தாவீதுக்கு ரொம்ப க்ளோஸா இருந்தது அவருடைய படைத்தளபதியான யோவாப். அவன்தான் தாவீதுக்கு ரொம்ப க்ளோஸா இருந்தான். இவனுக்கு அந்த ஸ்தானத்தை பெற முடியவில்லை. இவன் எப்பொழுதும் நம்பர் ஒன்ல இருக்குன்னு ஆசைப்பட்டான். அதனால யோவாபினுடைய இடத்தை அவன் பெறுவதற்காக முயற்சி பண்ணினான். அது அவனால் முடியவில்லை என்று நாம் பார்க்கலாம். ஏனென்றால் யோவாப் வந்து ஒரு காலகட்டத்தில் தாவீதின் மகனான அப்சலோமை கூட தாவீதோடு நெருங்க அனுமதிக்கவில்லை என்று நாம் பார்க்கலாம். யோவாபை தாண்டி தான் எதையும் வந்து மன்னனிடத்தில் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த காலத்திலே காணப்பட்டது. பெற்ற மகனா இருந்தாலும் அப்சலோம் தன் தந்தையை சந்திக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. வருடங்கள் கழித்ததாகத்தான் தன் தகப்பனை அவன் பார்த்ததாக அறிய முடிகிறது. அந்த அளவுக்கு யோவாபினுடைய செல்வாக்கு அதிகமாக இருந்த காரணத்தினாலே அவன் அதை விரும்பாமல் தன்னுடைய திறமைக்கு ஏற்ற இடம் இது இல்லை என்று நினைத்து தான் தாவீதை விட்டு விலகி மகன் அப்சலோமோடு இணைந்திருக்கலாம். இது ஒரு காரணம். இன்னொரு காரணம், வலுவான காரணம் என்னவென்றால், தாவீது வந்து பத்சேபாளோடு செய்த அந்த துரோகம் வந்து பத்சேபாள் வாழ்க்கையில் குறுக்கிட்டு அவன் செய்த காரியம் என்பது இவனை மிகுந்த பாதிப்புக்குள்ளாக்கியது என்று அறிந்து கொள்ளலாம். எப்படி என்றால், பத்சேபாள் யார் என்றால் அகிதோப்பேலுடைய மகன் யார் என்றால் எலியாம். இந்த எலியாமின் மகள் தான் பத்சேபாள். இதை பற்றி தெளிவாக நாம் எங்கே பார்க்கலாம் என்றால் ரெண்டு சாமுவேல் இருபத்தி மூணு முப்பத்தி நாலு, ரெண்டு சாமுவேல் பதினொன்னு மூணு, இந்த ரெண்டையும் இணைத்து பார்க்கும் பொழுது அகிதோப்பேலுடைய பேத்தி தான் பத்சேபாள் என்று நமக்கு அறிய முடிகிறது. தன்னுடைய குடும்பத்தில் தலையிட்டு தான் நம்பிக்கை வைத்திருந்த தன்னுடைய எஜமானனே தன்னுடைய குடும்பத்தில் தலையிட்டு தன்னுடைய பேத்தியின் வாழ்க்கையை கெடுத்த அந்த காரியத்தை அவனால் டைஜஸ்ட் பண்ண முடியவில்லை என்று எண்ணுகிறார்கள். அதனால் தான் அவ்வளவு பெரிய துரோகத்துக்கு அவன் நேராக தாவீதை பழிவாங்க வேண்டுங்கிற வெறியோடு அவனுடைய மகனோடு மகன் நடத்திய அந்த கலகத்தில் இவன் தன்னை இணைத்துக் கொண்டதாக பார்க்கலாம். ஏனென்றால் தன்னுடைய பேத்தியும் கொன்று, பேத்தியோட பேத்தி அவமானப்படுத்தி பேத்தியோட கணவனையும் கொன்ற அந்த காரியம் இவன் உள்ளத்தில் ஆறாத வடுவாக இருந்திருக்கலாம். அதனால்தான் அவன் அந்த அளவுக்கு தாவீதை கொலை செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் அவன் உள்ளத்தில் தீவிரமாக இருந்ததாக பார்க்கலாம். எப்படி என்றால் ரெண்டு சாமுவேல் பதினேழு மூணுல இது தெளிவாக காணலாம்.
அவன் விடாய்த்தவனும் கைத்தளர்ந்தவனுமாயிருக்கையில் நான் அவனிடத்தில் போய் அவனை திடுக்கிட பண்ணுவேன். அப்பொழுது அவனோடு இருக்கும் ஜனங்கள் எல்லாரும் ஓடிப்போவதினால் நான் ராஜா ஒருவனை மாத்திரம் வெட்டி
தாவீதை கொல்ல வேண்டும், நானே போய் அவனை கொல்கிறேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவன் உள்ளத்தில் கொலை வெறி காணப்பட்டதாக அறியலாம். அந்த அளவுக்கு தாவீது மீது அகித்தோப்பேலுக்கு ஒரு மிகப்பெரிய கொலை வெறி, ஒரு பழி வாங்கக்கூடிய எண்ணம், ஒரு கசப்புணர்ச்சி எல்லாம் காணப்பட்டதாக வேதத்தின் மூலமாக அறியலாம். ஆனால் இதுதான் காரணம் என்று வேதத்தில் தெளிவாக சொல்லப்படாவிட்டாலும் இருக்கக்கூடிய வசனங்களின் அடிப்படையில் இதுதான் இருந்திருக்கும் என்று வேத ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். அதனால் தான் தாவீது இவனை குறித்து சங்கீதங்களில் பல இடங்களில் இவனை கோட் பண்ணி இவனை குறிப்பிட்டு சங்கீதங்களை ஏற்றியிருக்கிறான். எப்படி என்றால் சங்கீதம் நாற்பத்தி ஒன்னு ஒன்பதுல பார்க்கும் பொழுது,
என் பிராண சிநேகிதனும் நான் நம்பினவனும் என் அப்பம் புசித்தவனுமாகிய மனுஷனும் என்மேல் தன் குதிகாலை தூக்கினான்.
என் பிராண சிநேகிதனும் நான் நம்பினவனும் என் வாழ்வில் அப்பம் புசித்த மனுஷனும் தான் என் மேல் குதிகாலை தூக்கினான் என்று இந்த அகித்தோப்பேலை மனதில் வைத்துதான் எழுதியிருப்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள். அது மாத்திரமல்ல, சங்கீதம் ஐம்பத்தஞ்சு பன்னெண்டு பதிமூணுல பார்க்கும் பொழுது, என்னை நிந்தித்தவன் என் பகைவன் அல்ல, எனக்கு விரோதமாக என்னை போன்ற மனிதனும் எனக்கு அறிமுகமான என் நெருங்கிய நண்பனுமே என்று தனக்கு துரோகம் செய்த அந்த அகித்தோப்பேலை குறித்து இங்கு சொல்கிறார். அந்த அளவுக்கு இவனை பற்றியுள்ள பயம் அவனுக்கு அதிகமாக தாவீதுக்கு ஏற்பட்டது. காரணம் என்னவென்றால், தனக்கு நம்பிக்கைக்குரிய அந்த அகித்தோப்பேலின் குடும்பத்திலேயே நாம் தலையிட்டு ஒரு துரோகத்தை செய்துவிட்டோமே என்கிற ஒரு குற்ற மனசாட்சியும் ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். தனக்கு எவ்வளவு உண்மையா இருந்தா அவனுடைய பேத்தி எப்படி நம்ம தவறாக அபகரித்து விட்டோமே என்கிற அந்த ஒரு குற்ற உணர்வினாலே அவன் மனம் வருந்திருக்கலாம். அதனால அவன் எந்த எல்லைக்கு தன்னை பழிவாங்க போவான்ங்கிற மனநிலை இருந்த காரணத்தினாலும் ஒரு இன்செக்யூரிட்டி, கர்த்தர் மேல் ஒரு நம்பிக்கை வைக்காமல் தன்னுடைய பாவத்தின் விளைவை குறித்துள்ள ஒரு பயம் அவன் உள்ளத்தில் ஏற்பட்டிருக்கிறது. இனி அடுத்த காரியம் என்ன பார்க்கணும் என்றால், அந்த அகித்தோப்பேலுடைய சதி என்றால் என்ன என்பதை குறித்து இப்பொழுது பார்க்கலாம். அகித்தோப்பேலுடைய சதி திட்டம் என்றால் என்ன என்று பார்க்கும் பொழுது, முதல் அவனுடைய விருப்பம் என்னவென்றால் தாவீதை அந்த பதவியிலிருந்து இறக்க வேண்டும். இரண்டாவதாக தாவீதை அழிக்க வேண்டும். மூன்றாவதாக தாவீதுக்கு விரோதமாக கலகம் செய்கிற பணியில் ஈடுபட வேண்டும். அடுத்ததாக தாவீதை அவமானப்படுத்த வேண்டும். இதுதான் அவனுடைய ஃபோர் பாயிண்ட் அஜெண்டா. இன்றைக்கும் அப்படிதான். இன்றைக்கும் சபைக்கு விரோதமாக எழும்புகிற அந்த அகித்தோப்பேலுடைய ஆவிகள் செய்கிற காரியம் என்னென்றால், தேவனால் நியமிக்கப்பட்ட தலைவன் தவறுகள் செய்திருந்தாலும் அதை எதிர்த்து அதை கவிழ்க்கக்கூடிய காரியத்தை தேவனுடைய பிள்ளைகள் செய்யக்கூடாது. அப்படி செய்வது அகித்தோப்பேலுடைய ஆலோசனை. அந்த தேவனால் முன்குறிக்கப்பட்ட தலைவர்கள் ஒருவேளை பலவீனத்தில் சில தவறுகள் செய்திருந்தாலும் அதை நாம் அதை எக்ஸ்போஸ் பண்ணி அவர்களை களங்கப்படுத்தி விடக்கூடாது, கேரக்டர் அசாசினேஷன் பண்ணக்கூடாது. இது அகித்தோப்பேலுடைய ஆலோசனை. அடுத்ததாக அவனை இந்த பதவி விட்டு இறக்கக்கூடாது. கர்த்தர் தான் அவனை வைத்திருக்கிறார். கர்த்தர் தமக்கு சித்தமான நேரம் வரை வைத்திருப்பார். ஒரு காலகட்டத்தில் அவனை அந்த பதவியிலிருந்து இறக்குவார். நாமவே ஒரு தலைவரை பதவியிலிருந்து இறக்கிற அந்த காரியத்தை நாம் செய்யக்கூடாது. அடுத்ததாக தேவனால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சிஸ்டத்துக்கு விரோதமாக நாம் கலகம் செய்யக்கூடாது. இந்த அகித்தோப்பேல் ஆவிகள் தான் இன்றைக்கும் சபைக்கும் தேவனுடைய பிள்ளைகளுக்கும் இயக்கங்களுக்கும் விரோதமாக உள்ளுக்குள்ளே இருந்து கிரியை செய்கிறது. தாவீது வெளியே உள்ள கோலியாத்தை ஜெயித்தான். ஆனா உள்ளே இருந்து வெளிப்பட்ட அகித்தோப்பேலுடைய சதி ஆலோசனை கண்டு பயந்தான். இதுதான் சபையில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நான்கு திட்டங்களில் ஒரு காரியத்தில் அகித்தோப்பேல் வெற்றி பெற்றதாக நாம் கருதி கொள்ளலாம். என்னவென்றால், தேவனால் முன்குறிக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த தாவீதை அவமானப்படுத்துகிற அவனுடைய திட்டம் ஓரளவுக்கு வெற்றி பெற்றது என்றுதான் சொல்ல வேண்டும். எப்படி என்றால், தாவீது தன் அரசாங்கத்தை விட்டு கிளம்பி தன்னுடைய மகன் அப்சலோமுக்கு பயந்து நாட்டை விட்டு போகும்போது, அப்போது அகித்தோப்பேலுடைய ஆலோசனை கேட்டு தாவீதின் மகனான அப்சலோம் தாவீதினுடைய மறுமனையாட்டிகளோடு உறவு கொண்டான் என்று ரெண்டு சாமுவேல் புத்தகம் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுல பார்க்கலாம்.
அப்பொழுது அகித்தோப்பேல் அப்சலோமை நோக்கி, வீட்டை காக்க உம்முடைய தகப்பன் பின்வைத்த அவருடைய மறுமனையாட்டிகளிடத்தில் பிரவேசியும், அப்பொழுது உம்முடைய தகப்பனுக்கு நாற்றமாய் போனீர் என்பதை இஸ்ரவேலர் எல்லாரும் கேள்விப்பட்டு உம்மோடிருக்கிற எல்லாருடைய கைகளும் பலக்கும் என்றான்.
இது எதனால் என்றால், எப்படி பத்சேபாள் விஷயத்தில் தாவீது மறைமுகமாக ஒரு மிகப்பெரிய பாவத்தை செய்தானோ, அதே போல அதற்கு நேர் ஆப்போசிட்டாக எல்லாருடைய கண்கள் பார்க்கும்படியாக தாவீதுக்கு இந்த அவமானத்தை கர்த்தர் வரப்பண்ணினார். இந்த ஒரு காரியத்தில் அப்சலோமுடைய திட்டம் ஓரளவுக்கு வெற்றி பெற்றதாக நாம் எண்ணிக்கொள்ளலாம். ஆனாலும் இறுதியில் அகித்தோப்பேலுடைய ஆலோசனை வெற்றி பெறவில்லை. எப்படி என்றால், அவன் ஒரு திட்டத்தை சொல்ல அந்த திட்டத்தை முதலில் அப்சலோம் ஏற்றுக்கொண்டு பிறகு ஊசாயின் திட்டத்தின்படி தாவீதோடு போர் செய்ய அப்சலோம் முன் வந்த போது அது இவனுக்கு மிகப்பெரிய ஒரு அவமானத்தை ஏற்படுத்தியபடியினாலே அவன் தற்கொலை பண்ணி கொண்டதாக ரெண்டு சாமுவேல் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் பார்க்கலாம். இறுதியில் அவன் தற்கொலை பண்ணி கொண்டான். எப்படி யூதாஸ் காரியோ தற்கொலை பண்ணி கொண்டானோ அதுபோல் அகித்தோப்பேலும் தற்கொலை பண்ணி கொண்டான். அதற்கு இன்னொரு காரணமும் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் தன்னுடைய திட்டத்தின்படி அப்சலோம் செய்திருந்தால் வெற்றி கிடைத்திருக்கும். ஆனால் ஊசாயின் திட்டத்தின்படி அப்சலோம் செயல்படுத்த முயன்றபடியினாலே அப்சலோமுக்கு தோல்வி கிட்டும். அதன் விளைவாக தாவீது மறுபடியும் அரசனாக வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அப்பொழுது நாம் தாவீதின் கையில் சிக்கிக்கொள்வோம் என்று பயந்து அதற்கு முன்பாகவே தன்னுடைய வாழ்வை முடித்துக் கொண்டதாக எண்ணிக்கொள்ளலாம். எது எப்படியாக இருந்தாலும் அப்சலோமுடைய திட்டம் வெற்றி பெறவில்லை என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதன் மூலம் நான் கற்றுக்கொள்ளும் பாடங்கள் என்னவென்றால், தேவன் நமக்கு கொடுத்த கிருபைகளை, தாலந்துகளை, ஞானங்களை தேவனுடைய ராஜ்ய விருத்திக்காக பயன்படுத்த வேண்டுமே தவிர தேவன் கொடுத்த தாலந்துகளை நம்முடைய நோக்கங்களை நிறைவேற்ற ஒருபோதும் அவைகளை பயன்படுத்தக்கூடாது. அடுத்தது, நமக்கு என்னதான் தீங்கு செய்தாலும் அநீதி இழைக்கப்பட்டாலும் அதை கொண்டு நாம் தேவன் கொடுத்த தாலந்துகளை பழிவாங்குவதற்கு பயன்படுத்தக்கூடாது. தேவனுடைய திட்டம், தேவனுடைய காலம் நிறைவேறும் வரைக்கும் நாம் பொறுமையாக காத்திருக்க வேண்டும்.
அகித்தோப்பேல் இந்த காரியத்தில் செய்த தவறு என்னவென்றால், அவன் பொறுமையாக காத்திருந்தால் அவளுடைய பேத்தி பத்சேபாளுடைய வயிற்றில் பிறந்த சாலமோன் இஸ்ரவேல் தேசம் முழுவதுக்கும் அரசனாகுவதை அவன் கண்ணால் பார்த்திருப்பான். அந்த மிகப்பெரிய பாக்கியத்தை அவன் இழந்து விட்டான். மூன்றாவதாக பார்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாடம் என்னவென்றால், தேவன் நியமித்த அதிகாரத்திற்கு, தேவனால் அங்கீகரிக்கப்பட்ட ஏற்படுத்தப்பட்ட அதிகாரத்திற்கு எதிராக நம்முடைய தாலந்துகளை ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது. தேவனுடைய அதிகாரத்திற்கு எதிராக நாம் ஒருபோதும் நிற்கக்கூடாது. எனவே இந்த பாடங்களை நாம் கற்றுக்கொண்டால் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். இந்த செய்திகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் நீங்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை யூடியூபில் பதிவிட்டால் நலமாயிருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.